எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா கந்தசஷ்டி விரதத்தோட கடைசி நாள், ரொம்ப முக்கியமான நாள் சூரசம்ஹாரம். அன்னைக்கு திருச்செந்தூரில் ஈவினிங் 4 மணிக்கு மேலே வந்து சூரசம்ஹாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களும் 4 மணிக்கு மேலே வந்து வீட்டுக்கு வந்துட்டார், சூரசம்ஹாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பையன் கரெக்டாக தூங்கிட்டு இருந்தவன் கூட எந்திரிச்சிட்டான். இந்த நாள் வரைக்கும் சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஒரு அசுரரோட தலை மட்டும்தான் சம்ஹாரம் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனாலேயே நான் வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விரதம் இருக்கிறவங்க வந்து அந்த சூரசம்ஹாரம் பார்த்ததுக்கப்புறம் வீட்டை கூட்டிகிட்டு மாப்பு போட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும்னு அதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு 3 அசுரரோட தலையை வந்து முருகர் வந்து சம்ஹாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உட்காந்து அந்த 3 பேர்த்தோட சம்ஹாரமும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே எங்கள் ஊரில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு காலையில் துவைச்சி போட்ட துணி எல்லாமே எடுத்து உள்ளே வச்சதும் மழை நின்றுச்சு. பாதுகாப்பு பண்ணால் மழை பெய்ய மாட்டேங்குது. அதே வந்து மழை அவ்வளோக்கா அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துணியை விட்டுருந்தோன்னா நல்லா மழை பெய்யும். அன்றைக்கும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து மழை பெய்யுதோ இல்லையோ எங்கள் ஊரில் கரண்ட்டு மட்டும் போயிடும். அன்றைக்கி ஃபுல்லாக 1 ஹவருக்கு கரண்ட்டே இல்லை.
துயிலனுக்கு எந்திரிச்சு வந்து பால் எதுவுமே கொடுக்கல. அந்த சூரசம்ஹாரம் பார்த்துட்டு இருந்த இன்ட்ரெஸ்ட்டில் அவனுக்கு பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 6:30 மணி இருக்கும் வீட்டெல்லாம் வந்து மாப்பு போட்டு குளிச்சுட்டு வர்றதுக்கு. தலைக்கு தான் குளித்தேன். எனக்கு அன்றைக்கி வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி நான் தான் வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக நான் தான் வந்து ரெடி பண்ணி வச்சேன். எங்கள் வீட்டுக்காரங்க தீபாதாரணம் மட்டும் காட்டுங்கன்னு சொல்லிட்டு காலையில் சாமி கும்பிடும்போது செம்பருத்தி பூ தான் வச்சுருந்தோம். மதியம் வந்து கதம்ப மாலை எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஈவினிங் சாமி கும்பிடும்போது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எல்லா ஃபோட்டோக்குமே வந்து மாலை வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து பிரசாதமாக சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். ஸ்வீட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். அது எங்கள் வீட்டுக்காரங்க தான் பண்ணாங்க, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாளும் பிரசாதம் வந்து நான் தான் பண்ணி வச்சுட்ருந்தேன். இன்றைக்கி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுனால அவர்கிட்ட விட்டாச்சு. நான் ஃபைனலாக வந்து விளக்கேற்றிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன். அவருக்கு எனக்கு கந்தசஷ்டி விரதத்தோட ரெண்டாவது நாள் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து நான் பூஜை பண்ணுறதில்ல. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க பூஜை பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துப்பேன். ஆனால் வேல்மாறல் மட்டும் டெய்லி படிச்சுட்டு இருந்தேன். சரவணபவ வந்து எழுதிக்கிட்டு இருந்தேன் ஒரு நோட்டில். வேல்மாறல் வந்து நான் காலையிலையும் ஈவினிங்கும் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் காலையில் மட்டும்தான் படிக்க முடிஞ்சிச்சு அந்த 7 நாளுமே. ஈவினிங் வந்து என் பையன் ஒரு நாள் வந்து தூங்கிட்டு இருப்பான், இன்னொரு நாள் தூங்கிட்டு இருக்க மாட்டான். ஆனால் அதனால் வந்து ஈவினிங் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்ம வேல்மாறல் படிக்கிறோம் அப்படின்னா கண்டினியூஸாக காலையிலையும் மாலையிலையும் படிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் படிக்கக்கூடாது, கண்டினியூஸாக படிக்கணும். சூரசம்ஹாரம் அன்னைக்கு எனக்கு மென்ஸ்ட்ரல் டே வந்து கரெக்டாக வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நல்லா ஹாப்பியாக வந்து சாமி கும்பிட்டேன். ஈவினிங் பையன் வந்து மேலே வீட்டுக்கு வந்து அனுப்பிட்டேன். கீழே இருந்தால் நம்மளை சாமி கும்பிட விட மாட்டான். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஸ்வீட் நிறையா சாப்பிடான்னு சொல்லிட்டு தான் மேலே கொண்டு போய் விட்டுருந்தேன். ஆனால் கரெக்டாக நாங்கள் ஸ்வீட் சாப்பிடும்போது வந்துட்டான். வந்ததும் சக்கரை பொங்கல் தெரிஞ்ச உடனே ஊட்டி விட சொல்லி அவங்க அப்பா வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தார். அவ்வளோதான், அன்னைக்கு டின்னர் எதுவுமே நான் பண்ணலை. இனி நெக்ஸ்ட் டே மார்னிங் 4 o'clockலேருந்து விளாக் கண்டினியூ ஆகுது. சூரசம்ஹாரம் முடிஞ்சு கடைசி நாள் முருகரோட திருக்கல்யாணம், வள்ளி தேவசேனாவோட திருக்கல்யாணம். அது ரொம்ப ஸ்பெஷல். அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போய் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் விரதத்தை ஃபினிஷ் பண்ணலான்னு இருந்தோம். எப்பயும் போல் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கபோர்டில் ஈவினிங் போட்டிருந்த மாலையெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வந்து மாலையெல்லாம் போட்டு வேணுங்கிற ப்ரிப்பரேஷனெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் போய் குளிச்சுட்டு வந்துட்டார்.
டெய்லியுமே பூஜை பண்ணும்போது புதுசாக தான் வந்து பிரசாதம் இல்லை வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சிட்ருந்தோம். திரியும் அதே மாதிரி தான், ஒரு நாள் யூஸ் பண்ண திரியை அடுத்த நாள் யூஸ் பண்ண மாட்டோம். புதுசாக போட்டு தான் வந்து விளக்கு ஏற்றுவோம். டெய்லி காலையில் சீக்கிரமாக வந்து பிரசாதம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் பாலும் அது கூட தேன் கலந்து தான் வச்சேன். ஈவினிங் தான் வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணேன். கடைசி நாள் சூரசம்ஹாரத்தன்னைக்கு மட்டும்தான் ஸ்வீட்டாக சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். இந்த 7 நாளுமே கரெக்டாக காலையில் 6 மணிக்குள்ளே பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். வேல்மாறலும் 6 மணிக்கு மேலே வந்து பாராயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் டிஃபன் எதுவுமே செய்யலை. பையனுக்கு மட்டும் இட்லி ஊட்டிட்டு கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். இங்கே பக்கத்துலேயே வந்து முருகர் கோயில் இருக்குது. மலையில் போய் சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கீழே தான் வந்து திருக்கல்யாணம்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே நல்லா விசாரிச்சுட்டு திருக்கல்யாணத்துக்கு வந்துட்டோம். 12:15க்கு திருக்கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ எடுக்கிற மூலியமாக தான் வந்து நாங்களே திருக்கல்யாணம் பார்த்தோம். அந்தளவுக்கு ரஷ்ஷாக இருந்துச்சு. திருக்கல்யாணம் பார்த்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டோம். ஈவினிங் 6 மணிக்கு மேலே பூஜையெல்லாம் பண்ணி சஷ்டி விரதத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்த 2 நாளைக்கு எதுவுமே வந்து சாப்பிட ஹெவியாக பண்ணலை, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சண்டே வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிந்தாமணியும் பண்ணியிருந்தோம். எப்பயுமே பிரியாணி செய்யும்போது சிக்கன் கூட ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருந்தோம். சிக்கன் கூட ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன ஸ்பைசஸ்ங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். என்னோடய குக்கர் கொஞ்சம் கீழே அடிகனமாக இருக்கும், அந்த குக்கர் தான் எடுத்திருக்கிறேன். குக்கர் சூடானதும் கடலை எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மேலேயே ஊற்றிக்கோங்க. அது கூடவே வந்து ஸ்பைசஸ், பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து பெரிய வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வச்சு தான் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் தக்காளி இதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கையளவு புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பிரியாணி செய்யும்போது எப்பயுமே தக்காளி நல்லா குக் ஆகக்கூடாது. இதுக்கப்புறம் கலந்து எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை, ஏன்னா நான் பிராய்லர் தான் எடுத்திருக்கேன். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அதுவே தண்ணி விடும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் குக் ஆகிற கேப்பில் நான் பிரியாணி மசாலா வந்து அரைச்சிக்கிறேன். நம்ம ஊருக்கு மளிகை கடையிலெல்லாம் கிடைக்கும் இல்லையா பிரியாணி ஸ்பைசஸ்ன்னு சொன்னால் ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க. அந்த பாக்கெட்டில் இருக்கிற எல்லாமே போட்டு பிரியாணி இலை மட்டும் 2 தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். இந்த பிரியாணி பொடி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணி பொடி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பிரியாணி பொடி போட்டு கலந்து விட்டதும் நான் 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தண்ணிங்கிற ரேஷியோவில் ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஒரு கொதி வந்ததும் கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து நான் சேர்த்திக்கிறேன். அரிசி சேர்த்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நாம் உப்பு செக் பண்ணும்போது ஒரு கல் அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ப்ரெஷர் அடங்குற கேப்பில் நான் சிக்கன் சிந்தாமணியும் ரெடி பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லை, சின்ன வெங்காயம் வரமிளகா போட்டிருக்கேன். வேறு எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ணல. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. குக்கர் ப்ரெஷர் அடங்குனதும் திறந்து பார்த்தா பிரியாணி பார்க்கவே கலர்ஃபுல்லாக கடையில் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. மேலே கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்றி கலந்து விட்டோம். நல்லா உதிர் உதிராக இருந்துச்சு ரைஸு. எல்லாமே செஞ்சு முடித்ததும் சூடாகிறதுக்குள்ளே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சு நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட உட்காந்துக்கிட்டோம். அப்போ தான் என் பையன் வந்து நெளியறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். தொட்டிலில் ஆட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட உட்காந்தேன். நிறையா சிக்கனும் கொஞ்சமாக பிரியாணி வச்சு சாப்பிட்டேன். அந்த பிரியாணிக்கும் சிக்கன் சிந்தாமணிக்கும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. சட்டிலாக தான் பண்ணியிருந்தோம் பிரியாணி. ஏன்னா வந்து காரசாரமாக சிக்கன் சிந்தாமணி பண்ணோம் அப்படின்னா வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி தயிர் பச்சடி கூட செய்யலை. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கையோடு வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வேட்டையன் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோம். கரெக்டாக பையனும் எழுந்திரிச்சிட்டான். அவனுக்கு பால் கொடுத்துட்டு அவனும் எங்கள் கூட சேர்ந்து தான் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி தான் எங்களுக்கு சண்டே வந்து போச்சு. படம் பார்த்து முடிக்கவே கிட்டத்தட்ட ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. பையன் வந்து தூங்கிட்டான். மறுபடியும் வந்து செகண்ட் ரவுண்ட் தூங்கிட்டான். நைட்டு டின்னருக்கு வந்து இட்லியும் சிக்கன் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து குருமாவும் பண்ணியிருந்தேன். கூடவே கொஞ்சம் பிரியாணி வந்து மீதம் இருந்துச்சு, அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.